இந்த மாதிரி கருகி போன வண்டியை நிறைய பார்த்துருப்பீங்க. லாரிலாம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டூ வீலர்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் கிடக்கும். ஆனால் இந்த குளத்துக்குள்ளே கிடக்கிற இந்த கருகி போன லாரி ரொம்ப நாள் நான் பார்த்துட்ருக்கேன். பட் என்னைய ரொம்ப மனசை உறுத்திக்கிட்டே இருந்தது. இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இது எப்படி நடந்துச்சுன்னா, ஆக்சுவலாக இது வந்து வைக்கப்புல் ஏற்றிக்கிட்டு வந்த லாரி எங்கேயோ மேலே லைன்லேயோ எங்கேயோ பட்டு தீ பிடிச்சிருச்சு. பயங்கரமாக தீ பிடிச்சி டிரைவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர். அதாவது இன்னொரு முக்கியமான ஆடட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, அந்த டிரைவர் தான் அந்த லாரியோட ஓனர். கஷ்டப்பட்டு எப்படியோ லாரியை காப்பாற்றணும்னு ஒரு 4 கிலோமீட்டர் அடித்து போராடி கொண்டு வந்து அந்த குளத்துல இறக்கி அந்த தீயை எப்படியாவது அணைச்சிடலான்னு கொண்டு வந்து குளத்துல இறக்கியிருக்கிறாரு. ஆனாலும் பாருங்க, அதுக்குள்ளேயே லாரி ஃபுல்லாக கருகிருச்சு. ஊரே சேர்ந்து அந்த குளத்துல இருந்து தண்ணியும் எடுத்து ஊற்றிருக்கு. பட் ஃபயர் சர்வீஸ் வர்றதுக்குள்ளே ஃபுல்லாக நாசமாயிருச்சு. அன்னைக்கு அந்த டிரைவர் ப்ளஸ் ஓனர் அவர் வந்து கீழே உளுந்து கதறி அழுதாராம். அதை அந்த ஏரியா மக்கள் இன்னுமே மறக்க முடியலைங்கிறாங்க. உண்மையாலுமே பாவமான ஒரு சோகமான நிகழ்வுங்க.